Hello friends, welcome to Shamyuktha Lifestyle. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம sowcarpet mint street தாங்க வந்திருக்கோம். மகாசக்தி ஹோட்டலுக்கு பக்கத்தில் தாங்க இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இந்த காம்ப்ளெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா Mangal impex ஒரு நியூ ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி Mangal impex போட்டிருப்போம், அது ரீட்டைல் ஷாப். இது முழுக்க முழுக்க ஹோல்சேல் ஷாப் தான். மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸஸ் பீசஸ் தான் நீங்கள் எடுக்கணும். ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்க. இன்னும் ஏன் லேட் பண்ணுங்க, வாங்க டக்கு டக்குன்னு வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன பட்ஜெட்ல இருக்குன்னு பார்த்துடலாமா?
ஹாய் பிரதர், வணக்கம்.
ஹாய், வணக்கம். நாங்க Mangal impex பேசுறேன். இப்போ நம்ம புதுசா ஒரு கடை திறந்துக்க mint street mint street Mahasakthi ஹோட்டல்ல ஒரு பக்கத்து காம்ப்ளெக்ஸ்ல த்ரீ சிக்ஸ்டி செவன் காம்ப்ளெக்ஸ்ல இப்போ ஹோல்சேல் கடை திறந்திருக்கோம். ஹோல்சேல்னா நம்ம ஃபுல் ஐட்டம் கோட்டியார் பேங்கல் கோட்டியார் பிராண்ட்ல இருந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர், ஆல் தமிழ்நாடு நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர். இங்க வர்றவங்க தான் எப்படி wholesale item minimum purchase two thousand மேலே தான் பர்ச்சேஸ் இங்கே. அப்படி ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் இங்க கிடையாது. எப்படி ஒன்றுனா ரெயின்ட்ராப்லாம் ஒன்றுனா ஒரு பாக்ஸ், அப்படி ஒரு பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். அப்படின்னு நீங்க ஒரு பீஸ் கொடுங்க, ரெண்டு பீஸ் கொடுங்க அப்படின்னா நான் தர மாட்டேன். ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரேட் எயிட்டி ஃபோர் ருபீஸ் இங்க ஹோல்சேல் பிரைஸ்.
இப்போ எனக்கு ஒரு டவுட், இப்போ சிங்கிள் பீஸ்னா இன்னொரு கடை இருக்கு.
சிங்கிள் பீஸ்னா நம்ம அந்த ரீட்டைல் கடை இருக்கு அங்க தான்.
நம்ம எப்பவுமே ரெகுலரா போடுற Mangal impex, அதோட லொகேஷனும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க.
ஆ ஹோல்சேல்.
அங்க சிங்கிள் பீஸ்னா கூட நீங்க கொரியர் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும் தாங்க. இப்ப கலெக்ஷன்ஸ் பாத்துடலாமா?
ஆ பாக்க எப்படி ரெயின்ட்ராப்ல இதை பாருங்க madam, item first quality item.
இங்க இருக்கிறது எப்பவுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுப்பாங்க.
எப்பவுமே செகண்ட் குவாலிட்டி நம்ம கம்ப்ரமைஸ் இல்லை, ஓன்லி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் வச்சிருக்கோம். நம்ம இது ரேட் பாத்தீங்கன்னா eighty four rupees wholesale rate போட்டிருக்கோம்.
ஓகே,
இது ஹோல்சேல் ரேட்லாம் எயிட்டி ஃபோர் ருபீஸ். இது நல்லா கலர்ஸ் காட்டுங்க. நம்மளுக்கு எப்பயுமே டுவெண்ட்டி சிக்ஸ் கலர் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுல சைஸ் பாத்தீங்கன்னா two four two six two eight மூணு சைஸ் எப்பவுமே அவைலபிள் அவைலபிள் இருக்கும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு கலர்ஸ் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணிருக்கோம். அதை தவிர ஃபேன்சி ஐட்டம் நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு. இப்போ கோட்டியார் பேங்கில் என்னென்ன ப்ராடக்ட் வருது எல்லாமே இங்க இறங்கி இருக்கு. நிறைய வெரைட்டி இருக்கு. எல்லாம் யூடியூப்ல காட்ட முடியாது. நீங்க போன் பண்ணீங்கன்னா அதுல வாட்ஸ்அப்ல எல்லாம் டிசைன் அனுப்பிச்சிடும்.
நெக்ஸ்ட் பார்க்க போறது
நெக்ஸ்ட் பார்க்க போற நம்ம ஃபேன்சி ஐட்டம் கிளாஸ்ல இது மாதிரி ஃபேன்சி ஐட்டம்.
ஓ சூப்பரா இருக்கு.
அதில் பாருங்க, அப்படி ஹார்ட் பீட், அப்படி ஸ்டோன் ஐட்டம். இப்போ இப்போ லேட்டஸ்டா இப்போ புதுசா ஓடி இருக்கு இந்த ஐட்டம்.
தீபாவளிக்கோசம் இப்ப நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு போல இருக்கு.
ஆமா, நியூ கலெக்ஷன்.
Okay okay okay
இப்போ எல்லா கலெக்ஷனும் காட்ட முடியாது மேடம். நம்ம கிட்ட இரநூறு மாடல்ஸ் இருக்கு.
okay,
இப்போ எல்லாம் சும்மா ஒரு யூடியூப்ல போடணும் ஆசைன்னா அது மாதிரி தான் போட்டிருக்கோம். பாருங்க, ஒரு ஒரு டிசைன் காட்டுறது. இப்போ லேட்டஸ்ட் மாடல் ரன்னிங் மாடல் வந்திருக்கு, அது மட்டும் தான் காட்டுறது. இதை பாருங்க, இது எல்லா ஐட்டம்ல இருபத்தி ஆறு கலர்ஸ் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கும். ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட்டு இருக்குது, ரொம்ப சீப் ரேட்டு.
எவ்வளவு சொல்லுங்க?
ரேட் ரேட்டு எல்லாம் கரெக்டா இருக்கும். நம்ம கிட்ட இது ஃபேன்சி ஐட்டம் பாருங்க, ஒன் ஃபார்ட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஒன் செவன்டி ஒன் எயிட்டி வரைக்கும் வெரைட்டி இருக்கு. இது பாத்தீங்கன்னா எல்லா குவாலிட்டி ஐட்டம், குவாலிட்டி கம்ப்ரஷன் இல்லை. பாருங்க, வெரைட்டி பாருங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஐட்டம் நான் எல்லா ஐட்டம் காட்டுறேன். எல்லா ஐட்டம் காட்டுற மாதிரி நாலஞ்சு ஐட்டம் காட்டுறேன். வேற எதுவும் தேவைப்படுதா அப்படி நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, நான் எல்லாமே டீடைல்ஸ் சொல்றேன். ஆல் ஆல் வேர்ல்ட் ஷிப்பிங் இருக்கு, இங்கே வேணா வாங்கிக்கலாம்.
நோ ப்ராப்ளம்.
இது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தாங்க. மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளவுக்கு பண்ணலாம்?
மினிமம் பர்ச்சேஸ் அஞ்சாயிரத்துக்கு மேல தான் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஓகே.
சும்மா ரெண்டாயிரம் மூணாயிரம் ஃபோன் பண்ணாதீங்க. நாங்க சிங்கிள் சிங்கிள் பீஸ் எல்லாம் தர மாட்டோம். பாக்ஸ் டு பாக்ஸ் தான் தருவோம்.
இப்போ இந்த ஒரு பாக்ஸ் போதுன்னா கொடுத்துருவீங்களா?
ஆ இது பாக்ஸ் அப்படின்னு ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம்.
ம். ஓகே
இது ஒரு டிசைனுக்கு ஒரு கலர்ஸ் அப்படின்னா மெரூன் கலர்ஸ்னா ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம்.
ஓகே.
அதுல மிக்ஸ் சைஸ் இருக்கும். Two four two six two eight size இருக்கும்.
ஓ, அப்போ ஓகே, சைஸ் ஓகே.
அப்போ ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம். அதுக்கு நோ ப்ராப்ளம்.
இப்போ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா அப்போ வாங்கிக்கலாம்.
நீங்க அப்படி ஒரு டஜன் கொடுங்க, ரெண்டு டஜன் கொடுங்க அப்படிலாம் தரமாட்டோம். மினிமம் ஒரு பாக்ஸ் வாங்கணும். அது ஒரு பாக்ஸ் வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். அதுல சைஸ் பாருங்க, two four two six two eight மூணு சைஸ் இருக்கும். கலர் ஒண்ணுதான். அப்படி கடைக்காரனா இது மாதிரி மொத்தமா கலர் வாங்கணும். அப்படி இல்ல இந்த மெரூன் கலர்னா ரெட் கலர்னா அப்படின்னு பாக்ஸ் பாக்ஸ் வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். அதுல நிறைய வெரைட்டி இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே.
நம்ம கிட்ட வெரைட்டி கொட்டியார் பேங்கில் எவ்வளவு ப்ராடக்ட்ஸ் இருக்கு, நம்ம எல்லா ஐட்டம் வச்சிருக்கோம். அதுல டூ பீஸ் கூட இருக்கு, ஃபோர் பீஸ் கூட இருக்கு. டஜன்ல இது மாதிரி ஃபேன்சி ஐட்டம் ஒரு முப்பது வெரைட்டி அவர்கிட்ட இருக்கு. ரேண்ட்ராப் இருக்கு. இப்போ லேட்டஸ்ட் என்னென்ன இருக்கு, டெய்லி வீக்லி ஒரு டைம் நம்ம புதுசா ஐட்டம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஐட்டம் வந்துட்டு இருக்கோம்.
ஷாப் இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாள் நாங்கள் வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. சப்போஸ் என்னால வர முடியல, நான் வெளியூர்ல இருக்கேன், எனக்கு ஹோல்சேலா வேணும் அப்படின்னா பக்கா பேக்கிங்கோட சேஃப்டியா உங்க வீடு தேடி வந்து சேருவாங்க. நீங்க ஆன் ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சவுகார்பேட்.
sowcarpetல mint street, mint street Mahasakthi hotel, Mahasakthi ஹோட்டல்ல பக்கத்து காம்ப்ளெக்ஸ் நம்ம கடை இருக்கும். அது உள்ளே வந்தாலும் ஃபர்ஸ்ட் கடை அன்னைக்கு தான்.
சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா ஆன் ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்களே வந்து உங்களை கூட்டிட்டு வந்துருவாங்க எங்க இருக்கீங்களோ.
இதுல ஃபேன்சி ஐட்டம்ல எல்லா வெரைட்டி இது மாதிரி பாக்ஸ்ல போட்டிருக்கேன். இது கிஃப்ட் பாக்ஸ்ல இது மாதிரி டப்பி வரும்.
ம்.
அந்த டப்பில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டஜன் இருக்கும். அதுல கலர்ஸ் இருபத்தி ஆறு கலர்ஸ் இருக்கு. எல்லா டப்பில வரும். இது மாதிரி டப்பி வரும். அதுல பீஸ் இருக்கும். அதுல நம்ம கடைக்கார டீட்டெயில் கடைக்கார அப்படியே ரேக்ல வச்சுட்டு ஈஸியா இருக்கும். டிரான்ஸ்போர்ட் கவர் சரி இதே மாதிரி இருக்கும். யாரு கிஃப்ட் கொடுக்கலாம், அது மாதிரி கிஃப்ட் கொடுக்கலாம். பாருங்க, அப்படியே கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்கலாம். ஆறு பீஸ் டப்பி அது மாதிரி இந்த ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே சிங்கிள் சிங்கிள் டப்பில போடலாம். அதே ரேட் தான். அதே ரேட் ரேட்லாம் அவ்வளவு ஜாஸ்தி இருக்காது. ஒரு மூணு ரூபா டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம்.
அந்த டப்பில மூணு ரூபா கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த ஐட்டம்ல எல்லா ஐட்டமும் இருக்கும். இதுல ஃபேன்சி இது டப்பில வேணா டப்பில வாங்கிக்கலாம்.
இது வந்து ஆட்டிங்களா?
அதுல அப்படி வேணா அப்படி வாங்கிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
ஓகே.
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நீங்க டப்பி வேணா அது மாதிரி டப்பில வேணா கூட ஆப்ஷன் இருக்கு.
ம்.
இது மாதிரி டப்பி வேணா ஒரு மூணு ரூபா தனியா இருக்கும், சார்ஜ் தனியா இருக்கும். அப்படி வாங்கிக்கலாம், இல்ல அப்படி கூட வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
ஓகே,
கஸ்டமர் எப்படி தேவைப்படா அப்படி கூட வாங்கிக்கலாம். அது இது ஐட்டம் பாருங்க.
சூப்பரா இருக்கு பாருங்க ஆட்டிங் பொம்மை.
எல்லா ஐட்டமும் நம்ம ஐட்டம் எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் வச்சிருக்கோம்.
ம்.
செகண்ட் குவாலிட்டி கொஞ்சம் சஸ்தா குவாலிட்டிலாம் கிடையாது. நம்ம கிட்ட எல்லாமே விஐபி கஸ்டமர் மாதிரி இருக்கும். குவாலிட்டி பீஸ்
இந்த கலர்ஸும் அவைலபிளா இருக்காங்க.
கலர்ஸ் எல்லாம் சைஸ்ல ஒரு டிசைன்ல இருபத்தி ஆறு இருபத்தி மூணு கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
லைட் கலர்ஸ் அண்ட் டார்க் கலர்ஸ் கூட இருக்கு.
பாருங்க, டிசைன் ஃபுல்லா சரக்கு இருக்கு. எல்லா ஐட்டம் வச்சிருக்கோம். இந்த கொட்டியார் பெங்கல்ல எவ்வளவு வெரைட்டி வருது எல்லாமே தமிழ்நாடு நாங்க டிஸ்ட்ரிபியூட்டர். இது எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஓகே.
கலர்ஸ் காட்டுங்க நீங்க. கலர்ஸ் இருபத்தி மூணு ஒரு ஒரு ஐட்டம்ல இருபத்தி மூணு கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி இது மாதிரி ஃபேன்சி ஐட்டம் லீஃப், லில்லி, லீல் எல்லா வெரைட்டி இருக்கும்.
ஓகே.
இப்போ என்ன ஃபாஸ்ட் போயிட்டு இருக்கு, எல்லா வெரைட்டி நான் வச்சிருக்கோம். இது சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறது தான். அது பாருங்க, ஃபுல்லா ஸ்டாக் வச்சிருக்கேன். இது மாதிரி மூணு மேல குடோன் இருக்கு. அதுல எல்லா ஐட்டம் வச்சிருக்கோம்.
இதெல்லாம்
சூப்பரா இருக்கே இந்த பேங்கிள்ஸ் எல்லாம்.
இப்போ பாருங்க மேடம், இது ஒரு ஐட்டம். இது ஒரு ஐட்டம். நான் எல்லாம் கலர் காட்ட முடியாது, ஆனால் நிறைய டைம் ஆகும், அதுக்கு தான் கேட்குறேன். இதே ஒரு மாடல்ஸ், இது ஒரு மாடல்ல பாருங்க, இருபத்தி மூணு கலர்ஸ்.
ம். ஓகே.
இது ஒரு மாடல். இதெல்லாம் தனியா தனியா மாடல் எழுதி காட்டுறாங்க. அதே மாதிரி மாடல் நிறைய இருக்கு, நம்ம கிட்ட ஐம்பது மாடல் இருக்கு. இதுல எல்லா ஐட்டம்ல இருபத்தி மூணு இருபத்தி மூணு கலர்ஸ் எவ்வளவு இருக்கு.
ம்.
நீங்க ஒண்ணு ஒண்ணு ஐட்டம் காட்டுங்க. இது மாதிரி பாருங்க, வெரைட்டி பாருங்க. இது ரேட்டை பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஒன் செவன்டி ஃபைவ் வரைக்கும் டஜன் இருக்கு ஹோல்சேல் ரேட்.
நல்லா இருக்கு. ம்.
அது ரீட்டைல்ல பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி டூ இது ரேட் இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
நமக்கு ரொம்ப ரேட் கம்மியா இருக்கு.
ஆ.
அதுல கூட ஒன் டுவெண்ட்டில கூட இருக்கு. அதுல ஐட்டம் நிறைய இருக்கு. ஒன் டுவெண்ட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெயின் ட்ராப் நம்ம கிட்ட பாக்ஸ் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் ருபீஸ் ரேட். அதுல பாருங்க, வேட்டி காட்டுங்க, அதுல டிசைனை காட்டுங்க. ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ரேட். நீங்க இந்த ஐட்டம் வேணா அப்படியே ஸ்கிரீன் ஷாட் எடுத்து நம்ம கொடுங்க, அதுக்கு நான் ரேட் சொல்றேன். அதுல கலர் வேணா கலர் சொல்லுங்க, நான் கலர் அனுப்புறேன். இதெல்லாமே டிசைன் பாருங்க. அது தவிர அது தவிர நம்ம கிட்ட ஐம்பது அறுபது ஐட்டம் இருக்கு, ஃபுல்லா கொண்டாந்து இருக்கு.
ஏகப்பட்ட
இப்போ இன்னைக்கு தான் ஓப்பனிங் பண்ண அதெல்லாம் டிசைன் காட்ட முடியாது. நான் உங்களுக்கு இங்க வாட்ஸ்அப் நீங்க ஹை பண்ணுங்க, அதான் டிசைன் அனுப்பி விட்டேன். அதுல பாருங்க, எல்லா டிசைன் பாருங்க, நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் சரக்கு.
இது இப்பதான் ஓபன் பண்ண, இன்னைக்குதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓபன் பண்ணிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா சரக்கு கம்மியா இருக்குன்னு நினைக்காதீங்க. மேல பாத்தீங்கன்னா குடோன்ல பெரிய ஸ்டாக்ஸ் இருக்கு. இன்னும் அடுக்கலங்க. ஈவினிங் வந்தா பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லா ரேக் ஃபுல்லா அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ ஏற்கனவே வந்து எடுத்தாச்சு. கண்டிப்பா வந்து டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. வர முடியல ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க வீட்ல இருந்து பிசினஸ் பண்றீங்க, எல்லா கேர்ள்ஸுமே பார்த்து வீட்டுல சும்மா இருக்கிறதே கிடையாது, எல்லாம் பிசினஸ் பண்றீங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு முக்கியத்துவமா இருக்கும்னு நினைக்கிறேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. நம்ம நார்மலா வந்து ரீட்டைல் போட்டிருப்போம், மங்கள் இன்பாக்ஸ்ல வந்து போட்டிருப்போம். நைன்டி ருபீஸ் பேங்கிள்ஸ் போட்டிருக்காங்க, அது ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் வேணா நீங்க வந்து பக்கத்துல தான் இருக்கு. சப்போஸ் வரணும்னா அந்த நம்பரும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க கான்டாக்ட் பண்ணிக்க. இது வந்து பல்க் குவான்டிட்டி தாங்க. மினிமம் பாத்தீங்கன்னா பல்க் வந்து இந்த ஒரு பாக்ஸ் அப்படியே நீங்க எடுத்துக்கணும். இதை சைஸ் வரையா கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா சைஸுமே அவைலபிளா இருக்கு. நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா விதமான பேங்கிள்ஸ் கலெக்ஷனும் எயிட் தௌசண்ட் நம்மளுக்கு போட்டுருவாங்க. அப்புறம் என்ன ஏன் லேட் பண்றீங்க? டக்கு டக்குன்னு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்படியே ஜெயிச்சுட்டு வாங்க.
Thank you, வணக்கம்.
Thank you sir.
Thank you.